பெரிய போலீஸ் வந்துக்குது இப்ப.
ஹாய் மக்களே, வணக்கம். எல்லாரும் எப்படி சௌக்கியமாக இருக்கீங்களா? நான் சௌக்கியமாக இருக்கேன். இன்றைக்கு ஜனவரி முப்பத்தி ஓராம் தேதி சனிக்கிழமை. சண்டைக்கு எங்கே வந்திருக்கேன்னு சொன்னால் கிளினிக்கு வந்திருக்கேன் மக்களை. எங்கே பாருங்கள், மகளுக்கு வந்து காதுக்குள்ளே வேக்ஸ் இருக்குது. ஸோ அதை ரிமூவ் பண்ணுறதுக்கு வந்திருக்கிறேன். ஸோ வாங்க போவோம். ஒரு சரியாக மூணு மணிக்கு வந்தாச்சு மக்களே. ஸோ உள்ளுக்குள்ளே இருக்கிறாங்க அந்த வேக்ஸ் ரிமூவ் பண்ணுறதுக்கு டாக்டரு. ஸோ உங்களை திருப்பி சந்திக்கிறேன். ஓகே, பாய் ஃபார் now. இங்கே பாருங்கள் மக்களே, உள்ளுக்குள்ள. ஓகே மக்களே, இப்போ அப்பாயின்மெண்ட்டு முடிஞ்சுது. இப்போ கார் பார்க்கிங்கு போய் கொண்டிருக்கோம். அதுக்கு பிறகு உங்களை சந்திக்கிறேன். நீ ஒன்னாடா. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா மக்களே, வெதர் வந்து நல்லா தான் இருக்குது. ஸோ மைனஸ் நைனில் இருக்குது இப்போ. ஈவினிங் ஆக போகுது. இப்போ நாலு மணி நாலு மணி ஆக போகுது. ஸோ வெதர் நல்லதாக இருக்குது. ஸோ அப்படியே வெதர் இருந்துட வேணும் மக்களே. கார் பார்க்கிங் வந்தாச்சு. கார் எடுத்து கொண்டு வெளியால் போக போகிறோம். போய் க்ரோசரி tamil ஷாப்பிங் கொஞ்சம் பண்ணிவிட்டு அது பிறகு வீட்டை போக போகிறேன். சரியா? இப்போ பார்த்தீங்கன்னா மக்களே, ஷாப்பிங் பண்ண வந்து நான் tamil க்ரோசரி கடைக்கு. இங்கே பாருங்கள், இவங்க கண்ட்ரி சிக்கன், அது ஊர்கோழி வந்து டூ ஃபோர் டுவெல் டாலர்ஸாக. மட்டன் வந்து பவுண்ட்ஸ் வந்து தேர்ட்டீன் டாலர்ஸு. பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே மட்டன் இருக்குது பாருங்கள், பார்த்தீங்களா? ஸோ இது மட்டன். ஸோ வெட்டி வச்சுருக்குறாங்க. நல்லா பார்த்தீங்கன்னு சொன்னால் ஊர்கோழி வச்சுருக்குறாங்க, பார்த்தீங்களா? ஸோ இதை வெட்டி தருவீங்கன்னா பார்த்தீங்களா? ஸோ நான் இங்கே முருங்கங்காய் வாங்கி இருக்கிறேன்னு, வல்லாரை, அடுத்தது பூசணிக்காய் எடுத்துக்கிறேன்னு, கருணக்கிழங்கு வேணும். நாளைக்கு தைப்பூசத்துக்கு கருணக்கிழங்கு குழம்பு கறி வைக்க போகிறேன் மக்கள். கருணக்கிழங்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபைவ் டாலர்ஸுக்கு தந்துருக்காங்க. ஸோ அதில் வந்து ரெண்டு மூன்று இருக்கு. பார்த்தீங்கன்னு சொன்னால் இஞ்சி இருக்குது, எல்லாம் தேவையில்லை இருக்கு. கத்திரிக்காய், பச்சை மிளகா, பச்சை மிளகா வேண்டும். எனக்கு பச்சை மிளகா.
வாழைப்பழம் எடுக்க போகிறோம். வாழைப்பழம் சின்ன வாழைப்பழம் இருக்குது, பெரிய வாழைப்பழம் இருக்குது. பெரிய வாழைப்பழம் வாழைப்பழம் வெங்காயம் எடுப்போம். கத்திரிக்காய் இருக்குது, மிளகாய் இருக்குது. விளாம்பழம் வந்து செவன் டாலர்ஸுக்கு கொடுக்குறாங்க மக்களை. பார்த்தீங்களா விளாம்பழத்தை? ம் நெல்லிக்காய் இருக்குது. வெங்காயம் நல்லதான் மக்களே. பாருங்க, அகம் தேங்காய் ஒன் லிட்டர் வந்து எயிட் டாலர்ஸுக்கு போட்டுருக்குறாங்க. இன்றைக்கு பாருங்க மக்களை, நல்ல வெயில் அடிக்குது பார்த்தீங்களா? இந்த ஸ்னோவெல்லாம் மெல்ட் ஆகுது. மக்களை, நான் என்ன ஷாப்பிங் பண்ணி முடிஞ்சது tamil க்ரோசரி கடையில். இப்போ வீட்டை போய் கொண்டிருக்கிறேன். நல்லா வெயில் அடிக்குது. ஓகே மக்களே, வீட்டை வந்தாச்சு. இப்போ பாருங்க என்னென்னலாம் வேண்டி கொண்டு வந்ததாங்க. ஸோ முருக்கங்காய் இந்த கிட்ஸுக்கு. இதை பார்த்தீங்கன்னா மக்களே, அப்பாயின்மெண்ட் முடிஞ்ச கையோட வேண்டி கொண்டு வந்தது டிரைவ் த்ரூவில். இதை நான் காணொலி எடுக்கல. டிம் ஹோட்டன்ஸுக்கு பிறகுதான் மக்களே tamil சூப்பர் மார்க்கெட்டுக்கு நான் போனது. கிட்ஸுன்ற சாப்பாடு இது கணக்கிழங்கு மக்களே. அடுத்தது பனானா, பனானா
Banana. Uh, Stuart? Banana. Banana!
மக்களே, பனானா. ஓகே, அடுத்தது கணக்கிழங்கு இப்போவே சமைச்சு வைக்க போகிறேன் மக்களே. ஸோ நாளைக்கு ஸோ வல்லாறு கீரை. இங்கே பாருங்கள், ஆச்சி ரசப்பொடி. அடுத்தது மோர் மிளகாய். அடுத்தது அகம் கோகனட் ஆயில். அடுத்தது இது வந்து கடலை மா மக்களை. ஸோ இதில் வந்து மக்களை நாளைக்கு முருகனுக்கு தைப்பூசத்துக்கு ஸ்வீட்டு ரெசிபி இதில் செய்ய போகிறேன். ஸோ கடலை மாவை வச்சு சரியாக திணையகம்னு சொல்லி அந்த ரெசிபி இன்ஸ்டாவில் தான் நானும் பார்த்தேன் நான். ஸோ அவங்க செய்த மாதிரி இதெல்லாம் நான் செய்ய போகிறேன் கடலை மாவை வச்சு சரியா. ஸோ நாளைக்கு உங்களுக்கு காட்டுவேன். ஸோ அது அடுத்தது ரெண்டு பூசணிக்காய். அடுத்தது இன்னும் ஒரு கருணைக்கிழங்கு. விலையை பார்த்தீங்களா மக்களே? விலை வந்து forty seven dollars and forty four சென்ட்ஸுக்கு வாங்கினது சரியா. ஓகே மகள் இப்போ சாப்பிட போகிறாள். That's a cilantro lime chicken ball. Okay, you want this one? And same thing for your other sister. And for your akka, for your akka is the other one. Where is her? So here. This is for your akka. Supreme steaks. So they add the beef in there, you see. It's for your akka. இது அவங்க அக்காவுக்கு. So yeah, you guys take the fork is here அம்மா. இங்கே இதுக்குள்ள இருக்கு fork, எடுங்க. Yeah. இந்தாடா செல்லம். Timmy's Supreme Steak. I'm not taking you. Open, open. Show to the customer. Show to the audience. Show to the audience the inside one. You need to wash your hands or something? பார்த்தீங்களா மக்களே? ஸோ பேக்கனும் பீஃபும் வச்சு இது steaks.
Can I eat later?
Eat right now. You did. So நாளையான் காணொலியில் சந்திக்கிறேன். Tata, bye bye. Thanks for watching. Thanks for watching. Bye bye மக்களே. ஹாய் மக்களே, இங்கே பாருங்க, நான் மரக்கறியை வேண்டி கொண்டு வந்து இரவே சமைக்கிறேன்னு. ஸோ இரவுக்கு நான் சாப்பிட மாட்டேன்னு, நாளைக்கு தான் சாப்பிடுவேன்னு ஃபாஸ்டிங் முடிச்சுட்டு. ஸோ என்னென்ன சமைக்கிறேன்றதை பாருங்கள், சரியா? பாருங்கள். ஸோ இது வந்து வல்லார சம்பல் போட்டுட்டேன்னு. ஸோ பீட்ரூட்டு பால்கறி வைக்க வேணும். பீட்ரூட்டு இது போன வாரம் வாங்கினது ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்து வச்சிருக்கிறேன்னு. அடுத்தது இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் வாழைக்காய் பொரியல் பொரிக்கிறதுக்கு மஞ்சத்தூளும் உப்பும் போட்டு சால்ட்டும் சால்ட்டும் மஞ்சத்தூளும் காஷ்மீர் சில்லியும் போட்டு வச்சுருக்கிறேன். குக் பண்ணிட்டேன்னு. இது வந்து கொலாட்டிலையும் கேரட்டும் சேர்ந்த வர ஸ்டேர் ஃப்ரை. இது வந்து சுக்கினியும் வாழைக்காயும் போட்டு ஒரு தேங்காய் பால் கறி உண்டு. இது இங்கால பாருங்க, கருணக்கிழங்கு அப்புறம் வேண்டி கொண்டு வந்தேன். அதை பொரிச்சு கொண்டிருக்கிறேன். அப்பளமெல்லாம் பொரிச்சாச்சு. இங்கால மோர் மிளகாய் எல்லாம் பொரிச்சாச்சுது. இனி மக்களே, ஏன் நான் இரவுக்கு இரவில் இப்போ சமைக்கிறேன், ஏன் நான் இப்போ சமைக்கிறேன்னு சொன்னால், நாளைக்கு காலமை வேலை முடிஞ்சு வரும்போது டைம் இருக்காது. ஸோ அப்படியே கோயிலுக்கு போயிடுவேன்னு. ஸோ ஹஸ்பண்டும் ஹங்க்ரியாக இருப்பார் நாளைக்கு வேலை முடிஞ்சு காலமை வரும்போது. ஸோ அதனால் இப்போவே சமைச்சு வச்சு விட்டா ஸோ அவர் வந்து போட்டு சாப்பிடுவார் தானே. ஸோ அதனால் நான் இப்போவே சமைச்சு வைக்கிறேன். நாளைக்கு தான் சாப்பிடுவேன் ஃபாஸ்டிங்கை முடிச்சு, சரியா?
இந்த காணொளி வந்து மக்களை அடுத்த நாள், அதாவது பிப்ரவரி முதலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தைப்பூச நாளண்டு இதை எடுத்தேன். ஸோ காலமை வேலை முடிஞ்சு வந்து ஹஸ்பண்டுக்கு சாப்பாடு போட்டு கொடுக்குறேன்னு அதான் நீங்கள் இதில் பார்க்குறீங்க. ஏன் ஒவ்வொரு வாய்ஸு கொடுக்குறேன்னு சொன்னால், ஒரு பக்கம் வாஷிங் மிஷின்
கடப்புட தடபடண்டு ஓடிக்கொண்டிருந்தேன்.
வந்து அங்கால என் ஹஸ்பண்ட் வந்து தெறி விஜயின்ற படம் தெறி இருக்குது தானே, அது பார்த்து கொண்டிருக்கிறாரு. சரியான சத்தம், அதனால தான் ஒவ்வொரு வாய்ஸ் கொடுக்குறேன். ஸோ இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் பொரிச்ச கருணை கிழங்கு குழம்பு கறி. ஸோ கீழே அடியில் கொஞ்சம் குழம்பு இருக்குது. ஸோ அதான் நீங்கள் பார்க்குறீங்க.
திருவள்ளுவர் பிறந்த ஊர் எது?
இப்போ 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 சொல்றேன்.
இந்த கறி வந்து மக்களை பீட்ரூட்டு தேங்காய் பால் போட்ட கறி.
இந்தியாவில் ராக்கெட் செய்யும் இடம் என்ன?
ராக்கெட் ராக்கெட் சிவகாசி உங்களுக்கு கூட நல்லா தெரியுமே.
இது வந்து மக்களே சுக்கினியும் வாழைக்காயும் போட்ட தேங்காய் பால் கறி.
Come here. Miss கூப்பிடுறாங்க போ.
இது வந்து வல்லார சம்பல்.
Twinkle, twinkle, little star, how I wonder what you are. Up above the world so high, like a diamond in the sky.
டுங்கிலே அங்கிளே super star Avvaiyar Bharathiyar.
Hi வணக்கம் மக்களே. இன்றைக்கு பிப்ரவரி முதலாம் தேதி. ஸோ இன்றைக்கு வந்து தைப்பூசம் முருகனுண்ட இது. ஸோ அதுக்கு நான் இன்றைக்கு பூசை பண்ணுறதை பாருங்கள், சரியா? தைப்பூச திருநாள் நல்வாழ்த்துக்கள், சரியா மக்களே? பாருங்கள். ஸோ இங்கே பாருங்கள், இது வந்து கடையில் வாங்கினது. இப்போ இப்போ வேண்டி மூன்று மாதம் ஓம் சரவண பவன் இருக்குது. இதுங்களை முருகன் நிற்கிறாரு. இதில் வந்து சட்கோண தீபம் ஏற்ற வேணும். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு கோலம் போடவெல்லாம் இதில் இடம் காணாது. அப்போ இங்கே பாருங்கள், ஒரு வெள்ளை பேப்பரில் எழுதி ஓம் சரவண பவ. ஸோ இதுக்கு மேலே இந்த நெய் சுட்டி இருக்குது தானே. ஸோ இதை வச்சு கட்டாயம் இது செய்ய வேணும். ஸோ கந்த சட்டிக்கும் செய்ய வேணும், இந்த தைப்பூசத்துக்கும் செய்ய வேணும். பார்த்தீங்களா?
இந்த பார்வதி சிவன் விக்கிரகத்தை கழுவியும் அந்த அழுக்கு எடுபடையில் மக்களே, ஏதாவது சொல்யூஷன் இருந்தால் சொல்லுங்கள், சரியா? இதை பார்த்தீங்கண்டா மக்களே, ஈவினிங் போல் எடுத்த நான்.
நான் முதல் சொல்லியிருந்திருப்பேன் கோயிலுக்கு போக போகிறேன்னு. வேலை முடிஞ்சு வந்து அன்ஃபார்ச்சுனேட்லி போக முடியாமல் போச்சு. என்ன நடந்துச்சுன்னு சொன்னால் மக்களே, என் ஹஸ்பண்டுக்கு சாப்பாட்டை கொடுத்துட்டு நானும் சா சாப்பிட துவங்கிட்டேன்னு. ஸோ சாப்பிட்ட உடனே நல்ல நித்திரை வந்துச்சு. அந்த மாதிரி சோறு கறி தானே சமைச்சேன் நான். ஸோ அந்த சோஃபாவில் அப்படியே யூடியூப்பை பார்த்து கொண்டு இருந்தேன்னு அப்படியே கண்ணை தூங்கிட்டேன்னு. எழும்பினதே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஆறு முப்பத்தஞ்சு ஆச்சுது. இப்போ தான் யோசித்தேன், அட கடவுளே, காலமை வேலை முடிஞ்ச போது கோயிலில் ஐயரை ஃபோன் பண்ணி கேட்டேன்னு, நீங்கள் எத்தனை மணிக்கு இந்த அபிஷேகம் ஸ்பெஷலாக செய்வீங்கன்னு. அவர் சொன்னார், ஈவினிங் செவன் ஓ கிளாக்குக்கு செய்வோமாண்டு. இப்போ வந்து பார்த்தேன் டைமும் ஆச்சுது, இனி நான் வெளிக்கிட்டு போகவே டைம் ஆகிடுமெண்டு போட்டு சரி பரவாயில்ல வீட்டிலேயே சாமிக்கு பூஜையை செய்வோமெண்டு போட்டு எழும்பி டப்புண்டு போய் கடையில் பூக்கடையில் போய் இந்த பூவெல்லாம் வாங்கி கொண்டு வந்து அந்த சின்ன நெய் விளக்கு சுட்டி அதெல்லாத்தையும் வாங்கி கொண்டு வந்து சாமிக்கு பூஜை செய்தேன் நாங்கள். ஸோ அன்ஃபார்ச்சுனேட்லி நல்லா இது நல்லா சோறு கறி சாப்பிட்டா இதுதான் பிரச்சனை. சோஃபாவில் இருக்கக்கூடாது, ஏதாவது ஒரு வேலை செஞ்சு கொண்டே இருக்க வேணும், இல்லாட்டி நித்திர தூக்கமாக தான் வரும். அந்த மிஸ்டேக்கு நீங்களும் பண்ணிடாதீங்க மக்கள். உங்களுக்கும் சில பேருக்கு இப்படி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குமெண்டு நினைக்கிறேன்னு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா சாமிகளுக்கும் பூவெல்லாம் வச்சுட்டு நான் என் கிட்ஸை கூப்பிட இருந்தேன் நான் வீடியோ எடுக்கிறதுக்கு. பட் அவங்க வந்து அங்கே ஹோம்ஒர்க் செஞ்சு கொண்டு இருந்தவங்க. ஸோ இது வந்து சண்டே தானே நடந்துச்சுது. ஸோ அதனால் அவங்க நாளைக்கு ஸ்கூலுக்கு போகணும், ஹோம்ஒர்க் செய்யணுமெண்டு அவங்கள நான் பாதர் பண்ணல. எந்த பாட்டுக்கு இதை வீடியோ எடுத்து நானே எல்லாத்தையும் பண்ணி முடித்தேன் மக்களே. வேலை முடிஞ்சு வீட்டை வந்தது மக்களே, இந்த மனசில் அதே இதைத்தான் ஓடிக்கொண்டுச்சு. என்னென்னு சொன்னால் ஆஃப்டர்நூன் போல் கோயில் பூஜைக்கு போவோமா இல்லாட்டி ஈவினிங் போவோமா என்ற இதில் குழப்பத்தில் இருந்தேன்னு. இப்போ வந்து யோசித்தேன், சரி சாப்பிட்டுட்டு இருப்போம், இப்போ இந்த ஈவினிங் போல் போவோமா. அப்பப்பப்பப்பா, இந்த சைவ சோறு கறி சாப்பிட்டா இதான் மக்களே பிரச்சனை. உடனே வயிறு ஃபுல்லாகிடும். சாப்பிட்ட உடனே போய் சோஃபாவில் குந்தவனும் போல் இருக்கும். குந்தினா இதுதான் பிரச்சனை. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ சாமி படங்களுக்கெல்லாம் பூ வைக்கிறேன். இது என் ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸில் சாமிகளுக்கு பூ வச்சு கொண்டிருக்கிறேன். அதான் நீங்கள் இதில் பார்க்குறீங்க. இதுக்கு பிறகு நான் திணையகம் செய்ய வேணுமென்று சொல்லி இருந்தேன் இருப்பேன், நீங்கள் பார்த்துருந்துருப்பீங்க. அந்த திணையகம் திணையகம் செய்யவும் டைம் இல்லை. ஸோ நான் சாமிக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரேசின்ஸு அதுதான் பிரசாதமாக சாமிக்கு வச்சேன் நான்.
அங்கால பார்த்தீங்கன்னா
கம்ப்யூட்டரில் வந்து மக்களே கந்த சட்டி கவசத்தை போட்டுட்டு விளக்கேற்றி கொண்டு இருக்கிறேன்னு அதான் நீங்கள் பா பார்க்குறீங்களே. அது நான் என்ன கேட்குற மாதிரியாக நான் விடையில் ஒவ்வொரு வாய்ஸ் கொடுத்துக்கேன்னு சொன்னால் காப்பி ரைட் வந்துடுமெண்டபடியாக. விளக்கேற்றும் போது மக்களே முருகனுண்ட மந்திரத்தை சொல்லித்தான் நான் விளக்கேற்றுறேன்னு. ஓம் சரவண பவ என்று அந்த சிம்பிளான அந்த மந்திரத்தை சொல்லித்தான் நான் விளக்கேற்றுறேன்னு. அதுதான் நீங்கள் இதில் பார்க்குறீங்க. அதுவும் லைட்டர் வந்து விட்டு விட்டு தான் வேலை செஞ்சிச்சது. நல்ல லைட்டர் இல்லை. ஸோ இருந்ததில் தான் நான் யூஸ் பண்ணுறேன்னு. இனி புது லைட்டர் கடையில் வாங்க வேணும். லைட்டர் வந்து மக்களை விட்டு விட்டு வேலை செஞ்சிச்சது. நான் பார்த்தேன், சரி ஒவ்வொரு ஒரு சுட்டியாக எடுத்து விளக்கு அதில் ஏற்றுவோம், தீபத்தை ஒரு ஒரு சுட்டியில் எரியிற தீபத்தில் எடுத்து விளக்கை கொளுத்துவோம்ண்டு. அதான் நீங்கள் இதில் பார்க்குறீங்க. நான் மக்களே இந்த செக்கோனை இது வந்து பேப்பருக்கு இல்லை தான், பேப்பருக்கு மேலே தான் இந்த தீபத்தை வச்சிருக்கிறேன், இந்த சுட்டி தீபம். ஸோ இடைக்கிட பூஜை பண்ணின கையோட இடைக்கிட ஒவ்வொரு அஞ்சு நிமிஷத்துக்கும் வந்து வந்து பார்த்து கொண்டு போ போனபடியே இருந்தேன் மக்களை. என்னென்னு சொன்னால் இது பலகை தானே இந்த சாமி கிளாசிட்டு, அடுத்தது பேப்பருக்கு மேலே தானே வச்சு இந்த தீபமும் ஏற்றுனேன். ஸோ டேஞ்சர் தானே. ஸோ அதனால் ஒவ்வொரு அஞ்சு அஞ்சு நிமிஷத்துக்கும் வந்து வந்து பார்த்து கொண்டு போனபடியே இருந்தேன்னு. நீங்களும் இப்படி பலகையில் இந்த சாமி மடம் வச்சுக்கிங்கன்னு சொன்னால் மக்களை மிகவும் அவதானமாக இருக்க வேணும். விளக்கு கொத்தி கொளுத்தினீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு நிமிஷத்துக்கும் வந்து வந்து பார்த்து கொண்டு போங்க. ஏன்னு சொன்னால் தெரியும் தானே வீடு இந்த பிரச்சனைகள் வர பார்க்கும் இந்த எரிஞ்சு. ஸோ அதனால் கண்ணும் கருத்துமாக இருக்க வேணும் இப்படியான விஷயத்தில். எங்கண்ட முருகப்பா எப்படி அழகாக இருக்கிறாருன்னு பார்த்தீங்களா மக்களை? அதுவும் அந்த ஆறு தீபம் நெய் தீபம் எரியும் போது பார்க்க அழகாக இருக்குது, ஜொலிக்குது இல்லை.
கோவிலில் அருகினில் கூடிய கூட்டங்கள் கடலா கடல் அலையா, குழந்தைகள் பெரியவர் அனைவரையிலுக்கும் குமரன் இவன் கலையா, மங்கையரின் குங்குமத்தை காக்கும் முகம் ஒன்று, வாடுகின்ற ஏழைகளை தாங்கும் முகம் ஒன்று. தள்ளு.
முருகா, பெரிய பெரிய கோயில்லாம் விட்டு இந்த சின்ன கோயில வந்து அவதரிச்சிருக்கே, எதுக்கு முருகா?
ஓ, அதை கேட்கிறியா? அதனாலதான் பக்தர்களாகி உங்களை எல்லாம் பாக்குறதுக்கு மப்டியில வந்திருக்கேன். என்னடா பழனில இருந்து வர்றப்பா.
எங்கிருந்து வர முருகா? எதுக்கு முருகா? Something wrong.
இங்கிலீஷா? tamil கடவுள்கிட்ட இங்கிலீஷ்ல பேசுறது, இங்கிலீஷ்ல பேசுறது. போ போ. என்ன?
முருகா, நீ வருவேன்னு தெரிஞ்சிருந்தா தங்கத்திலேயே வேலை செஞ்சு வச்சிருப்போமே.
அப்ப இது தங்கம் இல்லையா?
தகர முருகா.
தகரமா? அட பாவிகளா!
சாமிக்கு வந்து மக்களை பிரசாதம் வைக்க போகிறேன், சரியா? ஸோ மக்களை சாமிக்கு வந்து சிம்பிளாக ரேசன்ஸ் தான் நான் வச்சிருக்கிறேன்.
இந்தாங்க மக்களே, உங்களுக்கும் முருகன் என்ற ஆசீர்வாதம் கிடைக்கட்டுக்கும். இந்தாங்க உங்களுக்கும் தூபம் காட்டுறேன்னு.
இருக்கும் சின்ன குழந்தை சேவடி போற்றி என்னை தடுத்தாட்கொள்ள என்றனதுள்ளம்.
ஸோ ஓகே மக்களே, thanks for வாட்சிங். உங்களுக்கும் முருகன் என்ற அருள் உங்களுக்கும் கிடைச்சிருக்கமென்று நம்புகிறேன் மக்களே. இந்த காணொலியை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இன்னொரு காணொலியில் சீக்கிரம் சந்திக்கிறேன். புது நபராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்கள். இந்த காணொலியை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Okay, thank you. Okay, bye bye, tata.